செமி காட்டன் ஹெவி கோட்டிங் உங்களுக்கு. எலாஸ்டிக் வச்ச மாடல் பிரைஸ் பண்ண வெறும் நூற்றி இருபது ரூபா தான் வரும் உங்களுக்கு. ஹெவிலே ஜிப் வச்சு நடிகை உங்களுக்கு பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். இந்த மாதிரி மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்ல இருக்கு, ஆல் ஓவர் பேட்டர்ல இருக்குங்க உங்களுக்கு. கலம்கரி நைட்டிங் உங்களுக்கு. கலம்கரி நைட்டிங் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து இந்த மாதிரி பொம்மை போட்ட மாதிரி டிசைன்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. துங்குடி நைட்டிங்க two seven G S M heavy quality கொடுத்துருங்க உங்களுக்கு. சூனு நைட்டி எல்லாமே ஹேண்ட் டை பிரிண்ட்டுங்க உங்களுக்கு. டை அண்ட் டை மாடல் கோட்ல பத்திக் மாடல் நைட்டிங்க உங்களுக்கு. Three hundred G S M heavy quality உங்களுக்கு. எல்லாமே வேக்ஸ் பத்திங்க உங்களுக்கு. டாப்ல நைட்டில் நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. ஃப்ராக்மல் நைட்டிங்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபா தான் வரும் உங்களுக்கு. டாப்ல தானே ஆலியா கட் பார்த்துருக்கீங்க, நாங்கள் நைட்டிலே ஆலியா கட் மாடல் கொண்டு வந்திருக்கோங்க. பாருங்க, ஆலியா கட் நைட்டிங்க உங்களுக்கு. புது புது டிசைன் ஏகப்பட்டது கொண்டு வந்திருக்காங்க. நெக்ல வந்து எம்ப்ராய்டிங் கொடுத்து கீழே ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்து அதை ஹைலைட் பண்ண மாதிரி இந்த மாதிரி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்லாம் வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் போடவே உங்களுக்கு போவே போதுங்க. அவ்வளோ கேரண்டியாக கொடுத்துருக்கோங்க உங்களுக்கு. நீங்க இந்தியா ஃபுல்லாக எங்க இருந்தாலும் சரிங்க, அதர் கண்ட்ரில இருந்தாலும் சரிங்க, கொரியர் அனுப்பிச்சிக்கலாங்க உங்களுக்கு. டோர் டெலிவரி பண்ண மாதிரி அனுப்பிச்சிக்கலாம். இங்க பாருங்க, பார்சலாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பார்சலாக வந்து உங்களுக்கு எல்லாமே அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. மினிமம் முப்பது பீஸ்ல அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. நைட்டி பார்த்தீங்கன்னா நூறு ரூபாயிலிருந்து இரநூத்தி நாற்பது ரூபாய் நம்ம நைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. வியாபாரம் பண்ண ரேட்டுங்க எல்லாமே ஹோல்சேல் பார்த்தீங்கன்னா மினிமம் முப்பது பீஸ் வந்து எடுக்கணுங்க. நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுமா நம்ம கடை தேடி வாங்க, பிடிச்சதை பார்த்துட்டு போய்க்கலாங்க. இந்த மாதிரி கட்டுக்கடா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து இந்த மாதிரி கட்டுக்கடை எடுக்கணும் கிடையாதுங்க. பிடிச்ச டிசைன் வந்து பார்த்துட்டு போய்க்கலாங்க. அடுத்த ரேக்கு வந்து வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கட்டுக்கடா இருந்தாலுமே நீங்க பிடிச்ச டிசைன் பார்த்துட்டு போய்க்கலாங்க. எல்லாமே கலந்து வெறும் முப்பது பீஸ் எடுத்தாவே போதுங்க. ஹோல்சேல் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாங்க. ஒன்று ரெண்டு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ சொல்லிக்கிறது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுங்க. உங்களுக்கு ரெண்டு மூணு பீஸ் ரீட்டைலுக்கு வேணும்னா இந்த சொல்லிக்கிற ரேட்லேருந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருங்க. அது வந்து உங்களுக்கு கொரியர்ல அனுப்பிச்சு விட்ருவோம். இங்க பாருங்களேன், உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ரெண்டு மூணு பீஸ் வந்து உங்களுக்கு பார்சல் வந்து டோர் டெலிவரி பண்ணுற மாதிரி அனுப்பிச்சு விட்ருவாங்க. நம்ம வீக்கெண்ட் பீஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து நைட்டி பாவோட ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நைட்டில பார்த்தீங்கன்னா வந்து கிட்ஸ் வந்து எழுபது ரூபாயிலிருந்து இருக்குங்க. பெரியவங்க போகிறது வந்து நூறு ரூபாய் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நம்ம நைட்டிஸ் பாவாடை மட்டும் கிடையாதுங்க. லெகின்ஸ் இருக்கு, பட்டிலா இருக்கு, டாப்ஸ் இருக்கு, சுடிதார் இருக்கு, லைனிங் இருக்கு, லேடிஸ் என்ன அனைத்து ஐட்டமே நம்ம கிட்ட இருக்கு. வீடியோ பார்க்குற நீங்க கடை வச்சிருக்கீங்களா, இல்ல நீங்களும் புதுசாக பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண ஆசைப்படுறீங்களா, நம்ம கடைக்கு தேடி வாங்க. மினிமம் ஃபைவ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதாவது வெறும் மினிமம் முப்பது பீஸ் நீங்க எல்லா மாடலும் கலந்து எடுத்துட்டு போனாவே நீங்களும் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. பண்டில் பண்ணல எவ்வளவு புது டிசைன்ஸ் வந்திருக்கு பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு பண்டில் இருக்கு பாருங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ்ல புது புது மாடல் வந்து நம்மள்ட்ட ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்திருக்கு. நூறு ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சு இங்க பாருங்க இரநூத்தி நாற்பது ரூபா நம்ம நைட்டி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இவர் புது புது மாடல்ஸ் தான் ஏகப்பட்ட டிசைன்ஸ் நம்ம நைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த மொத்தம் நாலு கோடி இருக்குங்க. இது வந்து செமி காட்டன் நைட்டிங்க உங்களுக்கு. செமி காட்டன்ல வந்து எலாஸ்டிக் வச்ச மாடல் வெறும் நூறு ரூபா தான் உங்களுக்கு வருங்க. இல்லை பேக்கெட்ஸ் வச்சு கொடுத்துருங்க உங்களுக்கு. எக்ஸல் பஸ் வந்துருங்க உங்களுக்கு. இது செமி காட்டன் பார்த்தீங்கன்னா டைட்டானிக் பண்ணிட்டீங்க. இதோட பிரைஸ் பண்ணி வெறும் நூத்தி பத்து ரூபா தான் உங்களுக்கு வருங்க உங்களுக்கு. எல்லா நைட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் வந்து ஐம்பத்தஞ்சு இன்ச் வந்துருங்க உங்களுக்கு. காட்டன்ல ஜிப் வச்சு நைட்டிங்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூத்தி பத்து ரூபா தான் வருங்க. நெக்ஸ்ட் செமி காட்டன் ஹெவி கோட்டிங்க உங்களுக்கு. எலாஸ்டிக் வச்ச மாடல் பிரைஸ் பண்ண வெறும் நூத்தி இருபது ரூபா தான் வரும் உங்களுக்கு. எல்லாத்துலயும் பேக்கெட்ஸ் வச்சு கொடுத்துருவாங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. ஹெவிலே ஜிப் வச்சு நைட்டிங்க உங்களுக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். இந்த மாதிரி மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்ல இருக்கு, ஆல் ஓவர் பேட்டர்ல இருக்கு. இல்ல டைட்டானிக் நெக் பண்ண நைட்டிங்க உங்களுக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான் வரும் உங்களுக்கு. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆல் ஓவர் இருக்குங்க. இந்த மாதிரி மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்ன் இருக்குங்க. மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணலாம் உங்களுக்கு வேற ஒன்றும் இல்லைங்க. நெக் ஒரு கலர் வந்துரும், பாடி ஒரு கலர் வந்துரும் உங்களுக்கு. கலர்ஸ் பண்ண ஏகப்பட்டது நம்ம கிட்ட இருக்கு. நெக்ஸ்ட் ராயல் கோடி தான் பார்க்க போறோம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two forty G S M heavy குவாலிட்டில வந்துருக்குங்க. பியூர் காட்டன்ல. அதுல எலாஸ்டிக் மாடல் பார்த்தீங்கன்னா பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூத்தி நாற்பது ரூபா தான் வரும். ராயல் கோடில ஜிப் வச்ச மாடலுங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூத்தம்பது ரூபா தான் வரும் உங்களுக்கு. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாமன் ஆல் ஓவர் எல்லா டிசைனுமே இருக்குங்க. இந்த டிசைன் பாருங்களேன் உங்களுக்கு. டை அண்ட் டை மாடல்ல புது புது டிசைன்ஸ்ல ஏகப்பட்டது புதுசு வந்திருக்குங்க உங்களுக்கு. ஃப்ரில் வச்ச மாடலுங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூத்தம்பது ரூபா தான் வருங்க உங்களுக்கு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ல வந்து இந்த மாதிரி ஜிப்பு வச்சிருங்க. இந்த ஜிப்பு வச்சு ரெண்டு சைடு ஃப்ரில் வச்சு கொடுத்துருவாங்க. பெரியவங்க போற மாடலுங்க. இப்போ நல்லா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குங்க. வித்தவுட் ஜிப் மாடலுங்க உங்களுக்கு. ஜிப்பு வெறும் பார்த்தீங்கன்னா பைப்பிங் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ல வந்து வித்தவுட் ஜிப் மாடல் கொடுத்துருக்காங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூத்தம்பது ரூபா தான் வரும். இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் அண்ட் கலர் ஏகப்பட்டது நம்ம கிட்ட இருக்குங்க. இது டாப் நைட்ல நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. ஃப்ராக் நைட்டிங்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூத்தம்பது ரூபா தான் வரும் உங்களுக்கு.
மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்ல மேல ஒரு கலர் கீழ ஒரு கலர் கொடுத்து உங்களுக்கு புது புது டிசைன்ல ஏகப்பட்டது கொடுத்துருக்காங்க. டாப்ல தானே ஆலியா கட் பார்த்துருக்கீங்க, நாங்க நைட்டிலே ஆலியா கட் மாடல் கொண்டு வந்திருக்கோங்க. பாருங்க, ஆலியா கட் நைட்டிங்க உங்களுக்கு புது புது டிசைன் ஏகப்பட்டது கொண்டு வந்திருக்கோங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபா தான் வருங்க உங்களுக்கு. பீடி நைட்டிங்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபா தான் வரும் உங்களுக்கு. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஜிப் வச்சு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி சென்டர்ல ஜிப் வச்சிரும். இந்த மாதிரி சைடுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் வச்சு கொடுத்துருவாங்க. ஜிப்போட கோல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஃப்ராக் மாடல் நைட்டி பார்த்துருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ல ஃபீடி நைட்டிங்க உங்களுக்கு அப்படியே டாப் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஃப்ராக் மாடல் ஃபீடிங்னா அந்த மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெர்டிகல் ஜிப் வச்சு கொடுத்துருவாங்க. வெர்டிகல் ஜிப் ரெண்டு சைடு வச்சு கொடுத்துருவோம். பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி அறுபது ரூபா தான் உங்களுக்கு வருங்க உங்களுக்கு. ராயல் கோட்ல பியூர் காட்டன் கொடுத்துருக்காங்க. கலம்கரி நைட்டிங்க உங்களுக்கு. கலம்கரி நைட்டிங் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து இந்த மாதிரி பொம்மை போட்ட மாதிரி டிசைன்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. இந்த மாதிரி பொம்மை டிசைன்ஸ் வந்துருங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸும் வந்துருங்க உங்களுக்கு. ரெட் மெரூன் நெவி மூணு கலர் வந்துருங்க உங்களுக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தான் வரும். சுங்குடி நைட்டிங்க two seventy G S M heavy quality கொடுத்துருங்க உங்களுக்கு. சுங்குடி நைட்டி எல்லாமே ஹேண்ட் டை பிரிண்ட்டுங்க உங்களுக்கு. டை அண்ட் டை மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லேயே பிரிண்ட் பண்ணதுங்க உங்களுக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான் வரும். பிரீமியம் கோடில் பத்திக் மாடல் நைட்டிங்க உங்களுக்கு. Three hundred G S M heavy quality உங்களுக்கு. எல்லாமே வேக்ஸ் பத்திங்க உங்களுக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான் வரும் உங்களுக்கு. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. Next standard quality two fifty G S M நம்ம பார்க்க போறோங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி அறுபது ரூபா தான் வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி சைடில் வந்து பேக்கெட்ஸ் வச்சு கொடுத்துருங்க. இந்த மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட்ஸ் வச்சு கொடுத்துரும். உள்ள பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்டர்லாக் டிசைன்ஸ் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஓவர்லாக் போட்டு வந்துரும் உங்களுக்கு. டிசைன்ஸ் பண்ணால் ஏகப்பட்ட நம்ம இருக்குங்க. இந்த மாதிரி ஃப்ளோர் டிசைன்ஸ் இது மாதிரி பார்த்தீங்கன்னா யூனிகார்ன் டிசைன் நம்மகிட்ட ஏகப்பட்டது இருக்குங்க. பிரைஸ் பண்ணால் வெறும் நூற்றி அறுபது ரூபா தான் வருங்க. ஸ்டாண்டர்ட் கோட்டில் டைட்டானிக் மாடல் நைட்டிங்க உங்களுக்கு. போட் நெக் வச்சு வந்துடும் வித்தவுட் ஜிப் மாடல். பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி அறுபது ரூபா தான் வரும். வித்தவுட் ஜிப் மாடல் உங்களுக்கு நெக்ல வந்து ஜிப் இல்லாம பைப்பிங் மாடல் வச்சு வந்துருங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி அறுபது ரூபா தான் வரும். Next two seventy G S M premium quality பார்க்க போறோங்க உங்களுக்கு. மெட்டீரியல் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு. அவ்வளோ வெயிட்டாக இருக்குங்க மெட்டீரியல் உங்களுக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு இரநூறுவா தான் வருங்க உங்களுக்கு. டைட்டானிக் போட் நெக் மாடல் உங்களுக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவா தான் வரும் உங்களுக்கு. சைட் பேட் ஓலா கூட வந்துடும். ஏகப்பட்ட டிசைன் நம்ம கிட்ட இருக்குங்க. நெக்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி இருக்கு பார்த்தீங்கன்னா. ஆனால் எம்ப்ராய்டிங் கிடையாது, இது வந்து பிரிண்டட் உங்களுக்கு. பிரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க. மேலே வந்து இந்த மாதிரி பிரிண்டட் கொடுத்து கீழே பார்த்தீங்கன்னா டாமா டிசைன் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஹெவி கோல்டில் பிரீமியம் கோல்டு வந்துருக்குங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவா தான் வரும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி டிசைன் பாருங்க. நெக்ல வந்து மாதிரி பிரிண்ட் கொடுத்து கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டிசைன் கொடுத்துருக்காங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவா தான் வரும். குவாலிட்டி ஆஃப் அண்ட் ஆஃப் மாடலுங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தஞ்சு ரூபா தான் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி டபுள் பேட்டர்னில் கொடுத்துருவோம் உங்களுக்கு. பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறிட்டே இருக்குங்க. நிறைய கஸ்டமர் கேட்கறதுனால பிரீமியம் மாடலையும் உங்களுக்கு ஆலியா கட் மாடல் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தஞ்சு ரூபா தான் வரும். ஒன் மாடல் நைட்டிங்க உங்களுக்கு. பிரீமியம் கோட்லையும் உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவா தான் வரும் உங்களுக்கு. டபுள் கலர் பேட்டர்ன் உங்களுக்கு புது புது டிசைன்ஸ் ஏகப்பட்டது நம்ம கிட்ட இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் பார்க்க போறோங்க. பிரீமியம் கோல்ல பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான் உங்களுக்கு வருங்க. ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது இன்ச் வந்துருங்க உங்களுக்கு. செஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி நாலு இன்ச் வந்துருங்க உங்களுக்கு. நெக்ல வந்து ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. பாக்ஸ் எம்ப்ராய்டிங் விரிச்சு பார்க்குறப்ப உங்களுக்கு ஆல் ஓவர் பிரிண்ட்ல இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஆல் ஓவர் பிரிண்ட்ல நெக்ல மட்டும் எம்ப்ராய்டிங் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான் இருக்கும் உங்களுக்கு. டூ செவன்டி ஜிஎஸ்எம் பிரீமியம் கோட்டில் கொடுத்துருக்காங்க. மிரர் எம்ப்ராய்டிங் உங்களுக்கு. இந்த மாதிரி நெக்ல வந்து எம்ப்ராய்டிங் கொடுத்து மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. விரிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஃப்ராக் மாடலுங்க. ஃப்ராக் மாடலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் மாதிரியே இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான் வரும் உங்களுக்கு. ஏகப்பட்ட டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஹாஃப் அண்ட் ஹாஃப் எம்ப்ராய்டிங் உங்களுக்கு. இந்த மாதிரி நெக்ல வந்து எம்ப்ராய்டிங் கொடுத்து கீழே ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்து அதை ஹைலைட் பண்ண மாதிரி இந்த மாதிரி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான் வரும். ஹாஃப் அண்ட் ஹாஃப்ல ஸ்டோன் எம்ப்ராய்டிங் உங்களுக்கு. ஃபுல்லாவே ஸ்டோன்லேயே எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்கோம் பாருங்க. இது மாதிரி நெக்லேயும் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்கோம், கீழே எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்கோம். ஸ்டோன்லாம் வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் போடவே உங்களுக்கு போவே போதுங்க. அவ்வளோ கேரண்டியாக கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா தான் வருங்க. ஸ்டோன்லேயே பாக்ஸ் எம்ப்ராய்டிங் உங்களுக்கு. ஃபுல்லாவே ஆல் ஓவர் பிரிண்ட்ல நெக்ல மட்டும் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அப்ளைக்கு வச்சு ஃபுல்லாவே ஸ்டோன் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா தான் வரும். உங்களுக்கு பிளாக் பிடிக்கணும் இந்த நைட்டி நீங்கள் மறக்காம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே பிளாக் கலரில் உங்களுக்கு நெக்ல மட்டும் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. கிட்ஸ் நைட்டி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் ஸ்டார்ட் ஆகுங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது ரூபா வந்து ஸ்டார்ட் ஆகுங்க. நெக்ஸ்ட் அதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பர் நைட்டி உங்களுக்கு பிரைஸ் பண்ணி எழுபது உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா வருங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு மூணு வயசு நாலு வயசு வரைக்கும் போடலாங்க. நாலு நம்பர் நைட்டி உங்களுக்கு பிரைஸ் பண்ணி எண்பது ரூபா வருங்க. உங்களுக்கு உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா வித்தியாசம் வருங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அஞ்சு வயசு, எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசுன்னு பதினஞ்சு வயசு வரையும் உங்களுக்கு போகிற மாதிரி வரும். பியூர் காட்டன் கொடுத்துருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டிசைன்ஸ் கலருமே பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்டது இருக்குங்க. உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டார்க்காக இருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து விளையாடும் போது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அழுக்கு போகிறது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த கிட்ஸ்ல வர எல்சைஸ் நைட்டிங்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் வரும் உங்களுக்கு. கிட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது ரூபா ஆரம்பிச்சு தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்குங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெண்டு வயசுல இருந்து பதினஞ்சு வயசு போகிற மாதிரி வருங்க உங்களுக்கு. நம்ம வீக்கெண்ட் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வந்து ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் பாரதியார் பஸ் ஸ்டாப் தாங்க இருக்கு. நீங்க ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர் அல்லது நாற்பது நம்பர் பஸ் ஏறிக்கணுங்க. ஏறிட்டு சித்தோடு போகிற பஸ்ஸுங்க அது. ஏறிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பே பாரதியார் பஸ் ஸ்டாப்ல இறங்கிட்டு ரோட் கிராஸ் பண்ணிட்டு அப்படியே ஆப்போசிட் நடந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடுல ஐயங்கார் பேக்கரி இருக்கும், லெஃப்ட் சைடுல உஜ்ஜீவன் பேங்க்னு ஒரு பேங்க் இருக்குங்க. அதுக்கு ஒற்றை சீல வந்து நம்ம கடை இருக்குங்க. லேடிஸ் வந்து அனைத்துமே நம்ம கிட்ட இருக்குங்க. கடை தேடி வாங்க, ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணி போய்க்கலாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பிசினஸ் பண்ண நினைச்சாங்கன்னா இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க.